love marriage பண்ணி வச்சதுக்காக சில நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியில ஒரு கம்யூனிஸ்ட் ஆபீஸையே அடிச்சு உடைச்சிருக்காங்க. சென்னையில போன வாரம் ஒரு ஆணவ படுகொலை, மதுரையில இப்ப ஒரு ஆணவ படுகொலை, தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? Welcome to uncos Tamil. நான் உங்கள் எம் எஸ் பாண்டி. தமிழ்நாடு மாதிரி முற்போக்கு கருத்துக்கள் பேசுற ஒரு மாநிலத்துல ஜாதிய ஆணவ படுகொலைகள் அதிகமாகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஸ்டார்டிங்ல இருந்து இந்த ஜூன் வரைக்கும் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட முப்பது ஜாதிய ஆணவ கொலைகளும் தாக்குதல்களும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு ஆணவ படுகொலைகள். ஸோ உண்மையிலேயே இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். அப்படி நடந்த தாக்குதல்கள்ல சில விஷயங்களை மட்டும் இப்ப நம்ம பார்க்கலாம். பட்டுக்கோட்டையில் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு பையனை காதலிச்சதுக்காக தன்னோட பொண்ணையே தூக்குமாட்டி கொலை பண்ணியிருக்காரு ஜனவரி மூணாம் தேதி. மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல பிற்படுத்தப்பட்ட ரெண்டு ஜாதிகள் அவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச அந்த பொண்ணோட பிரதர்ஸ் ஜனவரி முப்பதாம் தேதி அந்த பையனை கொலை பண்ணியிருக்காங்க. சென்னை சீனிவாச நகர்ல பட்டியலினத்தை சேர்ந்த இருவர் காதலிச்சிருக்காங்க. அதுக்கு ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி அந்த பையனை அந்த பொண்ணோட பிரதர்ஸ் கொலை பண்ணியிருக்காங்க. சென்னை பள்ளிக்கரணையில் பட்டியலத்தை சேர்ந்த நபர் பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணியிருக்காரு, லவ் பண்ணி. இதனால ஆத்திரம் அடைஞ்ச அந்த பெண்ணோட பிரதர்ஸ் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அந்த பையனை கொலை பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு பையன் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் மார்ச் ஆறாம் தேதி அந்த பையனை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுல அந்த பையன் காய்களோட தப்பிச்சுட்டான். ஆனா அந்த பையனோட சிஸ்டர் இறந்துட்டாங்க. விருதுநகர் மாவட்டம் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த நபர், பட்டியல் இனம் தான், ஆனா வேற சாதி பொண்ணை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணார். அந்த பொண்ணோட பிரதர்ஸ் அந்த பையனை கொலை பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்த இந்த லிஸ்ட்ல இந்த பெண் வீட்டுக்காரங்கன்னா அந்த பையனை கொலை பண்றாங்க. இதுக்கான உளவியல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல நீங்க நிறைய திரைப்படங்கள் பார்க்கலாம். பெண் மீதும் மண் மீதும் கை வைப்பவர்களை சும்மா விட முடியாது, அவங்க உயிரை எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த கருத்து இருக்கு. அப்படியான திரைப்படங்கள் தான் இந்த மக்கள் மத்தியில ஒரு பாய்சனை பரப்பி இருக்கு. இதற்கு முன்னாடியும் இருந்தாலும் இந்த திரைப்படங்கள் மிக அதிக அளவுல மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. பெண்கள் வந்து லவ் பண்ணிட்டாலே தன்னோட மானம் மரியாதையே போயிடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாய்சனை திரும்ப திரும்ப திணிச்சிட்டே இருக்காங்க. இந்துத்துவம் பேசுற கட்சிகளும் சரி, ஜாதியத்துவம் பேசுற கட்சிகளும் சரி, இவங்களுக்கு ஆதரவா செயல்படுற ஆர் கே சுரேஷ், இப்ப ரஞ்சித் ஒரு நடிகர் வந்திருக்காரு, அவர் முதற்கொண்டு இப்படியான பாய்சனை பரப்பி மக்களை பிளவுபடுத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரியான கொலைகள். ஆனா இவங்க இவங்களோட கதையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரஞ்சித் பாருங்க, அவரே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவர் தான். ரெண்டு மேரேஜ். அவரோட பர்சனல் நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அவர் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மற்றவங்களோட பர்சனலுக்குள்ள என்ட்ராகிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவரோட வாழ்க்கையை இங்க பேச வேண்டிய நிர்பந்தத்துக்கு வரோம். ஸோ அவ அவர் மாதிரியான ஆட்கள்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்ட்டு அவர் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு எனக்கு தெரியல. கடந்த இருபது வருஷமாவும் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல ஜாதி மறுப்பு திருமணங்கள் குறித்த எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது எவிடன்ஸ் கதிரோட ஒரு கூற்றா இருக்கு. ஸோ அவர் கருத்துக்கு போய் வேலை பார்க்கிறவர், அவரோட கருத்துக்கு நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்தே ஆகணும். நம்ம நிறைய நியூஸ் பார்க்கிறோம். என்னைக்காவது மத மறுப்பு செஞ்சதுக்காக கொலை அப்படிங்கிற செய்தியை பார்த்துருக்குமா? மேபி ஒன்று ரெண்டு எங்கேயாவது நடந்திருக்கலாம். ஆனா ஜாதி ஆணவ கொலைகள் கண்டினியூஸா நடக்குது. வேற ஒரு மதத்தை சேர்ந்தவரை நம்ம லவ் பண்ணும்போது நமக்கு ஒரு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, நம்ம அந்த மதத்துக்கு மாறி அந்த நபரை திருமணம் செஞ்சுக்கலாம். ஆனா இந்து மதத்தில், ஓகேங்களா, அனைவரும் இந்து எல்லாம் ஒன்றா இருப்போம்னு சொல்லப்படுற இந்த இந்து மதத்தில் ஜாதி மாறி திருமணம் செஞ்சுக்க முடியல. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் இந்த ஆணவ படுகொலை கூட நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனா ரியாலிட்டி என்ன அப்படின்னா, உங்களால என்ன ஜாதின்னு வெளிப்படையா அனௌன்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு ஜாதிக்கு மாற முடியாது. அதற்கான வாய்ப்புகளே இங்க இல்லை. அதுதான் வந்து இந்த ஆணவ படுகொலைகளுக்கு அடிப்படையா இருக்கு. ஸோ கொஞ்சம் பிளாஷ்பேக் போனோம் அப்படின்னா, திருமணம்லாம் மோஸ்ட்லி இந்த சொந்தத்துக்குள்ளேயே இருக்கு. இதனால என்ன ஆகும், இந்த சொத்து வந்து வெளியில போகாது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் பரிணாமம் அடைஞ்சு ஜாதிக்குள்ள திருமணம் இருக்கு. அப்பயுமே இந்த இந்த சொத்து வெளியில போகாம அந்த ஜாதிக்குள்ளேயே அடங்கிடுது. இதுதான் இங்க ப்ராப்ளமா இருக்கு. ஜாதியை மாத்தி திருமணம் பண்ணா சொத்து அங்கிட்டு போயிடுது. இப்ப ரஞ்சித்தே அதான் சொன்னார், நீங்க ஜாதியை மாத்தி திருமணம் பண்ணீங்கன்னா சொத்து கேட்கக்கூடாது. திரும்ப திரும்ப இதே ஒரு பாயிண்ட் தான். இவங்களுக்கு சிந்திக்கவே தெரியாது. இன்னும் வந்து அந்த ஆதி காலத்து மனுஷன் மாதிரியே இருக்காங்க, அவ்வளவு பிற்போக்குத்தனமா இருக்காங்க. ஸோ என்ன பேசுறோம், ஜென்ரேஷன் எங்க இருக்கு? ஆனா இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் ஆதாயம், அவங்களுக்கு ஒரு ஆதாயம் தேவைப்படுது, அதனால இதை பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஏதாவது ஒரு கட்சியில எம்எல்ஏ சீட்டு, கவுன்சிலர் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற அடிப்படையில இதெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. மற்றபடி கொஞ்சம் கூட இதெல்லாம் சமூகத்துக்கு எந்த மாதிரியான பயனுள்ள ஆட்கள் அப்படின்னு எனக்கு தெரியல. ஜாதி சங்கங்கள், ஜாதியை வச்சு அரசியல் பண்ற கட்சிகள், இவங்கெல்லாம் மக்களை தூண்டி விட்டுதான் இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் நடக்குது. ஆனா அவங்க வீட்டுல இப்படி ஒரு காதல் வந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கமுக்கமா மேரேஜ் பண்ணிடுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி இறங்கி வெட்டி கிட்டி குத்திக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாம் இந்த பேச்சை கேட்டு மக்கள் தான் செய்வாங்க தவிர அவங்க சேஃப் சைடா சேஃப் கார்டா இருப்பாங்க. இப்போ இந்த மக்கள் வந்து இவங்களோட விஷயங்களை ஃபர்ஸ்ட் கவனிக்கணும். ஒரே ஜாதி, ஆனா ஏழை பணக்காரன் வித்தியாசம்னா சம்மந்தம் வச்சுக்குவாங்களா? ஸோ ஜாதி அப்படிங்கிறது அவங்க சுயநலத்துக்காக அதை திரும்ப திரும்ப தீக்கிட்டு வளர்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஜாதி மறுப்பு திருமணத்தை வெகுவா ஆதரிக்கிற தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஸ்டேட்ல ஏன் ஆணவ படுகொலைகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நல்லா யோசிச்சோம் அப்படின்னா தமிழ்நாடு மாதிரியான ஒரு ப்ராக்ரஸிவ் ஸ்டேட்ல எல்லா மக்களும் சமமா வெளியில வர முடியுது, எல்லா மக்களும் ஒரே ஸ்கூலை நோக்கி போக முடியுது, எல்லா மக்களும் ஒரே கல்லூரியை நோக்கி போக முடியுது, எல்லா மக்களும் ஆஹ் ஜாதி வித்தியாசம் இல்லாம ஒரே ஆபீஸ்ல வேலை பார்க்க முடியுது. ஸோ ஒரு சமூகத்துல எல்லா மக்களும் வந்து ஒன்னா குவியும் போது ஜாதி கடந்து அவங்களால பழக முடியுது. அங்க ஜாதி மீறி ஜாதியை உடைச்சி காதல் வருது. ஓகேங்களா? அதற்கான கட்டமைப்பும் வாய்ப்பும் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. மற்ற ஸ்டேட்ல இல்லவே இல்லைன்னு நான் சொல்றேன், ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னும் வடநாட்டுல பல மாநிலங்கள்ல ஆஹ் எல்லா ஜாதியினரும் ஆஹ் பள்ளிக்கூடம் போற அந்த நிலைமை இல்லை. ஆனா இங்க பக்கத்து பக்கத்துல உட்காந்துருப்போம், யார் என்ன கேஸ்னே தெரியாது உட்காந்துருப்போம். இங்க இருக்க மக்களுக்கு ஒரு பொதுவான கல்லூரி, பொதுவான பள்ளிக்கூடம் நம்ம அமைப்பு, நம்ம தமிழ்நாடு மக்கள் ஏற்படுத்தியிருக்கு, அரசு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதுதான் வந்து ஜாதி கடந்து இங்க காதலிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக்கி இருக்கு. ஸோ அதன் வெளிப்பாடுதான் இங்க ஆணவ படுகொலைகள் அதிகமாகவும் நடக்குது. மற்ற ஊர்ல பழகுறதுக்கே வாய்ப்பு இல்லைன்னும் போது எப்படி கொலைகள் நடக்கும்? ஸோ இந்த மாதிரியான ஃபேக்ட்ஸையும் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கு. பட் இருந்தாலும் இந்த ஆணவ படுகொலைகள் உண்மையிலே கவலைப்பட வேண்டிய விஷயம். திராவிடர் கழகம் மாதிரியான இயக்கங்கள் ஆரம்பத்துல இருந்த மாதிரி அக்ரஸிவா களத்துல இறங்கி முற்போக்கு சிந்தனையை பரப்பணும், அதற்கான வேலைகளை பார்க்கணும், ஜாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும். அதை விட்டுட்டு வெறும் அறிக்கைகள் மட்டும் கொடுத்துட்டு இருந்து லெட்டர்பேட் இயக்கங்களா மாறிக்கிட்டு இருந்தால் ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தால் அவங்க ஜாதியத்தை ஊக்குவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. மீண்டும் மற்றொரு முக்கியமான விஷயம் குறித்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.